அருமையான அஹ், பயணமா இருந்திருக்கு இது வரைக்கும். இன்னைக்கு முக்கியமா சொல்ல போனா இன்னைக்கு இந்த சாயங்கால நேரம் சோழிங்கநல்லூர் தொகுதியில நடந்திருக்கிற ஒவ்வொரு கூட்டம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு. வரவேற்பு மட்டும் இல்ல, கட்சியின் சார்பில் நீங்க பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடுகள் ஏற்பாடுகள் அப்படின்னா ஒரு மரியாதை பண்றது மட்டும் இல்ல, மக்களை வந்து திரண்டு கொண்டு வர்றது, அவங்களுக்குள்ள அந்த உற்சாகத்தை வந்து எழுப்புறது மிகப்பெரிய விஷயம்.
இப்போ தென்சென்னை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கட்சிகள் நேரடியாக போட்டியிடுறாங்க. பிஜேபியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து முன்னாள் ஆளுநர், அதே மாதிரி முன்னாள் எம்பி இருந்த தமிழிசை தங்கமணி அதிமுக. இதில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? பொதுமக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
இல்லைங்க, நீங்க வந்து அஹ், முக்கோண போட்டி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது வந்து எந்த காரணத்துக்காகவும் அது ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா அது உண்மை இல்லை. இங்க நிக்கிற இன்னைக்கு நேர்மையா நியாயமா நின்னு மக்களுக்காக பணியாற்றி இருக்கிற கட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா அதிமுக மட்டும்தான். அதிமுக மட்டும்தான், வேற ஆப்ஷன் இல்ல, வேற ஆல்டர்னேட்டிவ் இல்ல. திமுக உடைய உறுப்பினர் வந்து நீங்க மென்ஷன் பண்ணீங்க, அவங்க வந்து அஞ்சு வருஷத்துல ஜெயிச்ச பிறகு ஆளை காணோம். எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை எத்தனை பிரச்சனைகள் மக்கள் இங்க சந்திச்சு வந்திருக்காங்க அஞ்சு வருஷங்கள்ல. எதுக்கும் அவங்க வந்து முகத்தை கூட காட்ட காட்டல. சோ அப்படிப்பட்டவரை பத்தி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளட் டைம்ல வந்து மத்திய அரசு எந்த ஒரு நிதியை ஒதுக்கலன்னு திமுக சார்பில் குற்றம் வச்சிருந்தாங்க. ஆனால் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து நாங்கள் உண்டான ஃபண்டை கொடுத்துட்டோம், அதுக்கு முன்னாடியே நாங்கள் முன்தொகையாக எட்நூறு கோடி கொடுத்துருக்கோம், ஆனால் திமுக வந்து ஒரு பொய்யான பிரச்சாரம் ஏற்பட்டுன்னு சொல்லியிருக்கோம். சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க, ஒருத்தர் ஒருத்தரை வந்து பிளேம் பண்ணிக்கிறதோ, இது வந்து பாஸ் த பால் மாதிரி, நான் ஒண்ணு கேட்டேன், இல்ல நான் ஒண்ணு கொடுத்துட்டேன், நான் கேட்டேன் நீ கொடுக்கல அப்படிங்கிற ஒரு இதுல மக்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த பணமோ இல்ல அந்த உதவி சேரல. அதுக்கான பொறுப்பை யார் எடுத்துக்கிறாங்க? யார் எடுத்துக்கணும்? ரெண்டுமே ஆளுங்கட்சி, ரெண்டு பேருமே அந்த பொறுப்பை எடுத்துக்காம இந்த மாதிரி ஒரு பாஸ் பார்சல் மாதிரி நான் நான் உன்னை உன்னை சொல்லிட்டப்ப நான் உன்னை சொல்லிட்டப்ப அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பழி போடுறதுல மக்களை வந்து ஏமாத்துற வேலை அது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு பிரச்சனை வந்து ரொம்ப ஒரு மும்முரமாக போயிட்டு இருக்கு. இதோட நம்ம இலங்கையோட வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா சார்புலேருந்து எங்ககிட்ட எந்த ஒரு கோரிக்கையும் இது வரைக்கும் வைக்கல, வச்சா நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பதில் கொடுப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? கச்சத்தீவு விஷயம் வந்து தற்போது எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
முக்கியமான கொஸ்டின் வந்து நீங்க கடைசியா கேட்டீங்க, தற்போது எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதான் கச்சத்தீவு வந்து ரொம்ப பாதுகாத்து வச்ச ஒரு ரகசியமான விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு பல தசாப்தங்களா நமக்கு தெரியும். அம்மா வந்து எப்போ என்ன இரண்டாயிரத்தி எட்டுலயே அவங்களுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்திலிருந்து வழக்கு போட்டு அவங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கிறதுக்கான முயற்சி எல்லாமே அப்பவே பண்ணிட்டாங்க.
சட்டசபையிலயும் அவங்க குரல் எழுப்பியிருக்காங்க, டெல்லி வரைக்கும் போயிருக்காங்க. எல்லா முயற்சியும் அவங்க ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. இப்போ நீங்க எடுக்கிறீங்கன்னா இந்த நேரத்துல எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆகுது. இரண்டாயிரத்தி பதினாலுன்னு நீங்க ஆட்சிக்கு வரும்போது கச்சத்தீவை பத்தி உங்களுக்கு தெரியும். இங்க வந்து பொது கூட்டத்துல நீங்க பேசியிருக்கீங்க, கச்சத்தீவை கண்டிப்பா நான் ஏதோ ஒண்ணு பண்றேன், ஆஹ் தமிழ் மீனவர்களுக்கான இந்த நிலையை போக்குறதுக்காக நாங்க கண்டிப்பா ஏதோ ஒண்ணு பண்ணுவோம், நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் உறுதி கொடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் பத்து வருஷமா எதுவுமே நடக்கல. இப்போ தேர்தலுக்கு மூணு மாசம் முன்னாடி இல்ல ரெண்டு மாசம் முன்னாடி தேர்தல் அறிவிச்ச பிறகு ரொம்ப ஒரு புரியாத அளவுக்கு மர்மமான வகையில ஒரு ஆர்டிஐ போட்டு கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன், அதாவது தேசத்தினுடைய எல்லை பகுதிகளுக்கு சம்பந்தப்பட்ட தேசத்தினுடைய இன்டர்நேஷனல் செக்யூரிட்டிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து ஓப்பனா பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா அது வந்து நம்புறபடி பொதுமக்களாகிய எங்களுக்கு அது நம்புறபடி இல்லை.
இப்போ ஆஹ் இந்தியா வந்து பார்டர்ல வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்றாங்க. ஆனா அருணாச்சல பிரதேசத்துல சீனா வந்து அவங்களோட எல்லையை வந்து பெருக்கிட்டே போறாங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் ஆஹ் நம்மளோட ஆஹ் பிரதம ஆஹ் வெளியுறவுத்துறை இதோட பாதுகாப்பு இன்னும் கம்மியா இருக்கா? ஏன்னா அவங்க வந்து அத்து மீறிக்கிட்டே இருக்காங்கன்னா பிரதமர் வந்து என்ன சொல்றாங்கன்னா எங்களோட பாதுகாப்பா இருக்கும், நாங்க வந்து இந்த எல்லையை வந்து அவங்க மீறல, அது அருணாச்சல பிரதேசோட பகுதி வந்து எங்க கிட்ட தான் இருக்குன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அருணாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிற இந்திய மாநிலத்தை சைனா ஆக்கிரமித்து மேப்ல அவங்களுடைய இதுல சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய தேசத்துல சேர்த்துக்கிட்டு அதுக்கான சீன பேர் கூட வச்சுட்டாங்க. இது நம்ம ஏத்துக்கலன்னு சொல்றோம், ஏத்துக்கலன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா அவங்க ஆல்ரெடி ஆக்கிரமிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம மத்த எல்லை பகுதிகளில் இப்போ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா நமக்கு தெரிய வருது, கிட்டத்தட்ட நாற்பத்து ஆயிரம் லட்ச ஸ்கொயர் ஸ்கொயர் மீட்டர்ஸ்ல ஸ்கொயர் மீட்டர்ஸ் இல்ல இல்ல square meters thirty eight thousand square kilometres, மன்னிக்கணும் மன்னிக்கணும் முப்பத்தி எட்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதுக்கான பதில் இல்ல. இது பத்தின பேச்சு எதிர்கட்சிகள் எப்பாவது ஒரு தடவை அந்த பேச்சை எடுத்து அதுக்கான ஒரு ரெடிமேட் பதில் கொடுத்தா அது வந்து அரசாங்கமே எடுத்து அதை பத்தி பேசி அட்ரஸ் பண்ணி மக்களுக்கு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்போ பொறுப்பெடுத்து உண்மையிலே இந்த தேசத்துக்காக நான் உழைக்கிறேன், இந்த தேசத்துக்காக நாங்க வந்து பாதுகாப்புக்கு எல்லா ஏற்பாடு பண்றோம் அப்படிங்கிற ஒரு உறுதி கொடுத்த மாதிரி ஆகும். தவிர இது மறைச்ச வச்சு இங்கே தேர்தல் நேரத்துல யாருமே இப்ப எழுப்பல, யாருமே கேட்கல. ஏன்னா அந்த கச்சத்தீவுல இருக்கிற நிலவரம் நம்ம எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது வந்து மீட்டு எடுக்க வேண்டிய காலம் வரும். அது தமிழ்நாட்டின் தலைவர்களால நடக்கும். அது த அது இந்த நேரத்துல இப்படி இந்த வழியில எழுப்பி இதிலிருந்து ஒரு லாபத்தை எதிர்பார்த்து பண்றது அப்படிங்கிறது ரொம்ப வருத்த வருத்தப்பட வைக்கிற ஒரு விஷயம்.